ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் என்ன ப்ரமோன்ட்டு இன்றைக்கி பார்க்கலாமா? வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நம்ம விஜய் வந்து ஒரு வீட்டோட பெரிய மருமகன்றதை வந்து அழகாக வந்து கொடுத்துருக்குறாருங்க. சூப்பராக இருந்துச்சுங்க. ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு மாமா இருந்தாலே வேறு லெவல் தாங்க. அந்த இடத்துல நம்ம மச்சினிச்சியோட மனநிலை வந்து இவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கு. அவளை வந்து எப்படியாவது சரி பண்ணணுன்ட்டு அவரோட ஃபார்ம் ஹவுஸ்க்கு இட்டுன்னு வந்து காவேரியும் இவரும் இட்டுன்னு வந்து அந்த வீடெல்லாம் சுற்றி காமிக்கும் போது நம்ம யமுனா வந்து சொல்லுங்க, மாமா என்னோட ட்ரீமே வந்து இந்த மாதிரி ஒரு வீடு கட்டணும்னு தான் மாமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா, நான் எதிர்பார்த்த மாதிரி இந்த வீடெல்லாம் இருக்குன்னும் போது அதுக்கு விஜய் வந்து சொல்லுவார், சரிக்கு யமுனா இந்த வீடை நான் உன் பேர் மேலே ரிஜிஸ்டர் பண்ணுறேன், இதை நீயே வச்சுக்கோன்னும் போது ஐயோ வேண்டாம் மாமான்னும் போது என்னப்பா நீ படித்து பெரிய ஆள் ஆகும் போது கலெக்டர் ஆகும் போது மாமாவோட சின்ன கிஃப்டாக இது நினச்சிக்கேன்னும் போது ஐயோ மாமா உங்களை பார்க்கும் போது நீங்கள் ரொம்ப மொரடாக ரொம்ப எட்வைடு பிடிச்சவருன்னு நினச்சோம், ஆனால் நீங்கள் எவ்வளோ நல்லவர் தெரியுமா, எங்கள் குடும்பத்துக்கோசரம் எனக்கோசரம் இவ்வளோ உங்களோட ஷெடியூலெல்லாம் விட்டு வந்து என்னை நீங்கள் பார்த்துக்கிறீங்க பார்த்தியா, அதுவே எனக்கு போதும் மாமா, உங்களோட அன்புக்கே எங்களுக்கு நாங்கள் எங்களுக்கு இதே போதும் மாமான்னு. இல்லை யமுனா இந்த பேரை நான் இந்த வீடை நான் உனக்கு தான் கிஃப்ட் பண்ண போகிறேன்னு.